கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, வாராந்தம் நாங்கள் தப்சீருடைய தோற்றமும் வளர்ச்சியும் என்ற இந்த தலைப்பினூடாக தப்சீர் கலையினுடைய வளர்ச்சி சம்பந்தமாக ஆய்வு ரீதியான பகுதிகளை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். இறுதியாக தாபீங்களுடைய காலத்தில், அதாவது சஹாபாக்களுக்கு அடுத்த நிலையில் உள்ளவங்களோட அந்த காலகட்டத்தில் தப்சீர் எப்படி இருந்தது, அது சம்பந்தமாக கடைசியாக நாங்கள் படித்தோம். அதாவது மக்காவிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய தலைமையிலே அங்கே அல் குர்ஆனுடைய விளக்க உரை நடந்தது. மதீனாவிலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹுடைய தலைமையிலும், அதே போல் கூஃபா அதாவது ஈராக்கிலே வந்து அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய தலைமையிலே அங்கே சஹாபாக்கள் ஊடாக பிரபல்யமான தப்சீர் கலை அறிஞர்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அதிலே மிக பிரபல்யமான இந்த மூன்று பேர்கள் அங்கே பாடங்களை நடாத்தினார்கள், மக்களுக்கு படித்து கொடுத்தார்கள். அதனால் வரலாற்றிலே அது மிகப்பெரிய ஒரு மதரசா என்று அறியப்பட்டது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது தப்சீர் துறையிலே அதனுடைய அந்த அறிவிப்புகள், தப்சீர் துறையில் வந்த அந்த செய்திகளை பொறுத்தவரை ரிவாயத்தை சம்பந்தம் வரக்கூடிய அந்த பகுதிகளில் அந்த துறை அது சம்பந்தமாக தப்சீர் சம்பந்தமாக அறிவிக்கப்பட்ட அந்த துறை பலவீனப்பட்டதற்கான காரணம் என்ன? உதாரணமாக ஹதீஸ் துறை எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஹதீஸ் கலை எப்படி வந்தது. ஆனால் தப்சீர் துறை என்றது பலவீனப்பட்டமான ஒரு நிலையை நம்ம காரணம். அதுக்கு என்ன காரணம் என்றால் மிக முக்கியமான மூணு காரணங்கள் உங்களோட டியூட்டில் தரப்பட்டிருக்கு. முதலாவது, தப்சீர் துறையில் அதிகம் இட்டு கட்டப்பட்டமை. தப்சீர் துறையில் அதிகமாக மௌதுஆத்துகள் இடம்பெற்றது. அரபியில் மௌதுஆத்துன்னு சொல்வார்கள். இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் தப்சீருக்குள்ளே வந்ததினால் அதனால் தப்சீர் சம்பந்தமான அறிவிப்புகள் அது பலவீனமாப்பதற்கு ஒரு காரணமாயாச்சு. அதாவது தப்சீர் தொடராக வாரத்துக்கு எங்கிட்ட இப்போ அதாவது ஆதாரபூர்வமாக வராமல் இருந்ததற்கான அடிப்படை காரணம் அதிலே சில இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் சொருகப்பட்டது. அதே போல் இஸ்ராயிலியாத் நாங்கள் பார்த்தோம். இஸ்ராயிலியாத்தண்டா என்னது? கடைசி வகுப்புலையும் பார்த்தோம். இஸ்ராயிலியாத் என்ன சொல்கிறது? பனு இஸ்ரவேலர்கள் சம்பந்தமான செய்திகள், பனு இஸ்ரவேல் சம்பந்தமான செய்திகளுக்கு தான் இஸ்ராயிலியாத் என்று சொல்கிறது. அப்போ இஸ்ராயிலியாத் புகுந்ததும் ஒரு காரணம்தான். ஏன்னால் தப்சீர்களை சொல்கிற நேரத்தில் இஸ்லாத்துக்குள்ளே வந்த யார், காபுன் அஹ்பார் போன்ற வஹபுன் முனப்பக் போன்றவங்க அவங்களோட தௌராத் இஞ்சியில் உள்ள சில செய்திகளை சொன்னாங்க. அது தப்சீர்களில் தொகுக்கப்பட்டுச்சு.
அப்போ அதுவும் ஒரு காரணம். தப்சீர்கள் அதனுடைய அறிவிப்புகள் பலவீனமாக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம். அப்போ இஸ்ராயலியத்துகள் புகுந்தது. மூணாவது, அறிவிப்பாளர் வரிசைகள் நீக்கப்பட்டமை. தப்சீருடைய அந்த இதுகளை தொடர பார்க்குற நேரத்தில் நிறைய தப்சீர்களுக்கு தொடர்தேர்ச்சியான அந்த அறிவிப்புகள் ஹதீஸ்களுக்கு வந்த மாதிரி யாருமே அப்படி ஒரு நிலையை காணலை. இப்போ ஹதீஸை நாங்கள் ஹதீஸ் லைஃப்னு சொல்லுவோம், சஹின்னு சொல்லுவோம். லைஃபுக்குள்ள எத்தனை வகை இருக்குது, அது மாதிரியெல்லாம் தப்சீருக்கு ஒரு செய்தி வந்ததாக இல்லை. அதனால் அந்த கலை பலவீனமாக்கப்படுது. இந்த காரணங்களால் இதற்கான சரியான அந்த அறிவிப்பாளர் தொடரில்லை. அதே மாதிரி இஸ்ராயலிய தப்சீரின் பேரால் புகுந்தது. அதே போல் தப்சீர் கலையில் அதிகமாக இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் நுழைந்தது. இந்த மூணு பிரதானமான காரணங்கள் தான் தப்சீர் ஒரு தொகுக்கப்படாமல், அதாவது அந்த அந்த கலை ஒரு பலவீனமான ஒரு நிலைக்கு போகிறதுக்கு காரணமாக அமைஞ்சது. இது நாங்கள் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த பகுதி, ரைட், எமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த தப்சீர்களை பொறுத்தளவில் இமாம், அதாவது மன்னாவுல் கத்தான் சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்கிறார். மன்னாவுல் கத்தான் என்பவர் அண்மை கால ஒரு அறிஞர். அதாவது 1925 பிறந்து 1999 மரணித்த இஜிப்திலே பிறந்த ஒருவர். அவர் சவுதியிலேயும் ஒரு பணியாற்றிய ஒருவர், மிகப்பெரிய ஒரு அறிஞர். ஆனால் அவருக்கு ஒரு தப்சீர் இருக்கிறது, மபாஹிஸ் ஃபி உலூமில் குர்ஆன். மபாஹிஸ் ஃபி உலூமில் குர்ஆன். இவருக்கு நிறைய முஅல்லஃபாத், நிறைய நூல்கள் இருந்தாலும் இந்த மன்னாவுல் கத்தான் பிரபல்யமாக பேசப்படுவர் இந்த மபாஹிஸ் ஃபி உலூமில் குர்ஆன் என்ற குர்ஆன் சம்பந்தப்பட்ட அந்த ஆய்வுகள் சம்பந்தமான நூலின் ஊடாக. ஆகவே இந்த மன்னாவுல் கத்தான் அவர்கள் அழகான ஒரு செய்தி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகமான தப்சீர்கள், அதாவது தாபியங்களுடைய காலத்தை, அதாவது சஹாபாக்களுக்கு அடுத்த நிலையில் உள்ள தாபியங்களுடைய அவங்களோட காலத்தினுடைய அந்த தாபியங்களுடைய அந்த இஜ்திஹாத், அவர்கள் குர்ஆனுக்கு வழங்கிய அந்த விளக்கங்கள், இஜ்திஹாதின் அடிப்படையில் வந்த அந்த விளக்கங்கள் தான் எங்களை வந்து சேர்ந்தது என்று அவர் அந்த கருத்தை குறிப்பிடுகிறார். ஆகவே அதே நேரத்திலே அதுகால வரைக்கும் தப்சீர் கலை என்பது ஹதீஸ் கலையுடன் இணைந்த கலையாக இருந்தது. அப்போ ஆரம்ப காலத்தில் அந்த தாபியங்களுடைய அந்த இஜ்திஹாதோடு சம்பந்தப்பட்டு தப்சீர்கள் வந்தாலும், ஏற்கனவே நாங்கள் படித்தோம், சஹாபாக்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்து விளக்கம் சொல்வார்கள் குர்ஆனுக்கு. அப்படி இல்லாத பொழுது தங்களுடைய இஜ்திஹாதை குர்ஆனுக்கு விளக்கமாக சொல்வார்கள், ஆய்வினூடாக சொல்வார்கள்.
அதற்கு அடுத்த நிலையில் உள்ள தாபியங்களை பொறுத்தளவிலே அவர்கள் குர்ஆனை கொண்டு தப்சீர் விளக்கம் சொன்னார்கள், குர்ஆன் ஹதீதை கொண்டு தப்சீர் விளக்கம் சொன்னார்கள், குர்ஆனுக்கு சஹாபாக்களுடைய அந்த இஜ்திஹாதுகளை வைத்து விளக்கம் சொன்னார்கள். அதுபோல அவர்களும் அவர்களுடைய காலத்தை அந்த பிரச்சனைகளுக்கு தங்களுடைய இஜ்திஹாதை வைத்து என்ன செஞ்சாங்க, விளக்கம் கொடுத்தாங்க என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போது அந்த கால இதுகால வரைக்கும் தப்சீர் கலையோடு சேர்ந்து ஹதீதுகள் வரும். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகளை கூடுதலாக அவர்கள் இணைத்து சொல்லி வந்தார்கள். அதற்கு பிறகு இந்த தாபியங்களுடைய அந்த காலப்பகுதியிலே தான் இது ஒரு தனியான ஒரு கலையாக, அதாவது தப்சீர் என்ற ஒரு கலை தனியாக பிரிவதற்கும் ஒரு காரணமாக அமைந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரைட். அடுத்து என்னன்னு சொன்னால் தாபியங்கள், அதாவது எங்களுக்கு தெரியும் தாபியங்களில் ஹிஜ்ரி 94 மரணித்து போன சயீத் இப்னு ஜுபைர், அதே போல் ஹிஜ்ரி 90 மரணித்து போன அபுல் ஆலியா, இந்த இருவரும் தப்சீரில் ஒரு அதாவது ஒரு தனி நூலாக தப்சீரை அவர்கள் முதன் முதலாக தொகுத்தார்கள் என்ற ஒரு கருத்தாடல் இருக்கிறது. அதாவது முதன் முதலாக தப்சீரை ஒரு நூல் வடிவத்திலே கொண்டு வந்த ஒரு பெருமை தாபியங்களிலே இந்த ஹிஜ்ரி 94 மரணித்த சயீத் இப்னு ஜுபைர், அதே போல் ஹிஜ்ரி 90 மரணித்த அபுல் ஆலியா. அப்போ இந்த ஹிஜ்ரி 90 94 என்பது முதலாம் நூற்றாண்டின் கடைசி கால பகுதி என்று சொல்லலாம். கடைசி கால பகுதி, முதலாம் நூற்றாண்டுடைய கடைசி கால பகுதி. ரைட். அடுத்த பகுதி ஹிஜ்ரி முதலாம் நூற்றாண்டின் இறுதி சந்தர்ப்பத்தில் தப்சீர் ஒரு தனிக்கலையாக ஹதீஸ் கலையிலிருந்து பிரியுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி. அப்போ கடைசி பகுதியில் தான். அந்த கடைசி பகுதி எப்படிப்பட்ட காலம் என்றால் உமையாக்களுடைய அந்த ஆட்சி காலம் முடிந்து ஹிலாஃபா அல் அப்பாசியான்னு சொல்லக்கூடிய அப்பாசியருடைய ஆட்சி காலம் ஆரம்பமாகிற ஒரு காலப்பகுதி. அப்போ அந்த காலப்பகுதியில் தான் தப்சீர் நூலுருவுக்கு வருது. அப்போ ஹிஜ்ரி நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் மரணித்து இப்போ கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 90 வருஷத்துக்கு பிறகு அஸ்ரு தத்வீன் என்று சொல்கிறதுக்கு அரபியில், அதாவது பதிவு செய்கின்ற, அதாவது நூலுரு பதிவு காலம் என்ற ஒரு நிலைக்கு தப்சீர் அங்கே உருவாகிற நூலுருவிலே வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ரைட். இக்காலத்திலே அதாவது இந்த பணியை தொடர்ந்து செய்தவர்கள், இந்த பணியில் ஈடுபட்டவர்கள் என்று அறியப்படுகின்றவர்கள் சில பட்டியல் நான் பின்னால் உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் தாபீங்களால் வழங்கப்பட்ட தப்சீர்களை ராவியின் அடிப்படையிலே, உங்களுக்கு தெரியும் ராவி அடிப்படை என்றால் ராவி என்று அரபுல சொல்றது என்னது? அறிவிப்பாளர். அரபுல ராவின்னு சொல்றது அறிவிப்பாளர். ஹதீஸை அறிவிக்கக்கூடியவருக்கு ராவின்னு சொல்றது. அது மாதிரி இந்த மாதிரி ராவியின் அடிப்படையிலே தப்சீரை தொகுத்த பெருமை இங்கே யசீத் இப்னு ஹாரூன், அதாவது ஹிஜ்ரி 117 மரணித்தவர். அப்போ அந்த நூற்றாண்டு, இறுதி நூற்றாண்டுடைய கடைசி பகுதி, அதாவது முதல் நூற்றாண்டின் இறுதி பகுதி, ஹிஜ்ரி 117 மரணித்த யசீத் இப்னு ஹாரூன் அஸ்-சலமி. அதே போல் ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ், அவர் ஹிஜ்ரி 160 மரணிக்கிறார். அதே போல் வக்கீ இப்னு ஜராஹ், இவர் ஹிஜ்ரி 197 மரணிக்கிறார். சுஃபியான் இப்னு உயைனா, இவர்களெல்லாம் மிகப்பெரிய அறிஞர்கள், ஹிஜ்ரி 198 மரணித்தவர். அதே போல் ரூஹ் இப்னு உபாதா ஹிஜ்ரி 205 மரணித்தவர். அதே போல் அப்துல் ரஸாக் இப்னு ஹம்மாம் ஹிஜ்ரி 211 மரணித்தவர். ஆதம் இப்னு அபி இயாஸ், இவர் ஹிஜ்ரி 220 மரணித்தவர். அதே போல் அப்து இப்னு ஹமீத் 249 மரணித்தவர்கள். இவர்கள்தான் இதை ஒரு நூலுருவு கொண்டு வராங்க. அப்போ இந்த நூலுரு காலத்துக்கு அஸ்ரு தத்வீன் என்று சொல்றது. என்ன காலம்? பதிவு காலம். தமிழில் சொல்றாங்க தப்சீர்களை பதிவு செய்வது. அதாவது ரசூலுல்லாவிடமிருந்து எப்படி குர்ஆனுக்கு விளக்கம் வந்தது, சஹாபாக்களிடமிருந்து எப்படி விளக்கம் வந்தது, அதே போல் தாபியங்கள் அவங்களுக்குள்ள கருத்துக்களை எப்படி பகிர்ந்து கொண்டார்கள், குர்ஆனுக்கு எப்படி விளக்கம் சொன்னார்கள் என்பதை அறிவிப்பாளர்களோடு இன்னார் இன்னார் இதை சொன்னார், இந்த விளக்கம் இப்படி வந்தது என்ற அந்த பதிவை அவர்கள் வைத்தார்கள். ரைட். அப்போ இவர்களது தப்சீர் விளக்கங்களில் எதுவுமே இன்றைக்கு கிடையாது. அதான் உண்மை. இவங்க இந்த குறிப்பிட்ட ஆக்கள்ன்ற தப்சீர் இவங்க தொகுத்தேன்னு சொல்லக்கூடிய எதுவுமே இல்லை. ஆனால் தப்சீர் பில் மஅசூர் என்று சொல்லக்கூடிய சில அறிவிப்புகள் காணப்படுகிறது. உங்களுக்கு தப்சீர் பில் மௌசூர்ண்டா இப்போ குழம்பும், என்ன தப்சீர் பில் மௌசூர், தப்சீர் பில் மௌசூர்ண்டா என்ன? அப்போ அதை நாங்கள் படிக்கணும். தப்சீர் பில் மௌசூர் குர்ஆன், அதாவது தப்சீரை பெரும்பான்மையாக ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க. ஒன்று தப்சீர் பில் மஅசூர் அல்லது தப்சீர் பின் நகில், இன்னொன்று தப்சீர் பிர் ரஐ. தப்சீர் பின் நகில் அல்லது பில் மஅசூர் என்று சொல்வது குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்கள், தாபீங்கள் என்று இந்த அடிப்படையில் வந்ததுக்கு தப்சீர் பில் மௌசூர், அதாவது அறிவிப்பாளர்கள் வரிசையோடு எப்படி ஹதீஸ் வந்ததோ அது மாதிரி அந்த வரிசையோடு வாரத்துக்கு சொல்கிற தப்சீர் பில் மஅசூர். அப்போ தப்சீரில் ரெண்டு பகுதி இருக்குது. நாங்கள் ஏற்கனவே படித்தோம். தப்சீர் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேற்பட்ட தப்சீர், எத்தனை இது 2 லட்சத்துக்கு மேற்பட்ட தப்சீர் எழுதப்பட்டிருக்கு. அதில் தப்சீர் பில் மாசூர் என்பது இந்த அடிப்படையில் குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்கள், தாபீங்கள் இப்படி எழுதப்பட்டது. தாபீங்கள் அவர்களுடைய இஜ்திஹாதை வைத்து அதன் அடிப்படையில் அறிவிப்பாளர் வரிசையோடு எழுதப்பட்டவைகள். இன்னும் சிலது இருக்கிறது தப்சீர் பிர் ரஐ என்று சொல்றது, அதாவது தண்ட ஒப்பீனியனை வச்சு தப்சீர் எழுதப்பட்டுச்சு. பிற்பட்ட காலங்களில் நிறைய தப்சீர்களை பார்த்துப்பீங்க. இன்றைக்கு நிறைய தப்சீர்கள் வந்திருந்தாலும் அதில் எவைகளெல்லாம் தனி நபருடைய சிந்தனையை கொண்டு எழுதப்பட்டிருக்குமோ, குர்ஆனுடைய வசனங்களை தனிநபர் சிந்தனையை போட்டு எழுதிப்பாங்க. இப்படிப்பட்ட தனிநபர் சிந்தனை கூடிய சொல்ற தப்சீர் பிர் ராய், இது எடுக்கப்படாத பகுதி. தப்சீரில் ரெண்டு பகுதி இது. இந்த தப்சீர் பிர் ராயை விட தப்சீர் பில் மாசூருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்? அதுதான் குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்கள், தாபீங்கள் இந்த வரிசையில் ஒழுங்கிலே வந்தது. திடீரென்று இப்போ நான் வந்து என்ன செய்கிறேன், ஏண்ட பேரில் ஒரு தப்சீர் எழுதுகிறேன், நான் அதில் குர்ஆனுக்கு செல்ற விளக்கம் எல்லாம் தப்பு தப்பான விளக்கம், ஏண்ட ஒப்பீனியனை வச்சு தான் சொல்கிறது. நான் குர்ஆனை பார்க்குறோம் இல்லை, ஹதீஸை பார்க்குறோம் இல்லை, சரி சஹாபாக்கள் இந்த குர்ஆன் வசனத்துக்கு என்ன இஜ்திஹாத் எப்படி சொன்னாங்கன்னு பார்க்குறோம் இல்லை, தாபீங்கள் இதுக்கு என்ன விளக்கம் சொன்னாங்கன்னு பார்க்குறோம் இல்லை. அப்போ இந்த 3 நூற்றாண்டிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே இல்லையா, சிறந்த நூற்றாண்டு, அந்த சிறந்த நூற்றாண்டிலே வாழ்ந்த அறிஞர்கள் யாருமே சொல்லாத ஒரு கருத்தை நான் தப்சீரின் பேரால் சொன்னால் அதுக்கு சொல்ல தப்சீர் பிர்ராய், அது எடுக்கப்படாது. அந்த தப்சீர் நாங்கள் வாசிக்கவும் கூடாது, அது தேவையில்லை, அது ஒதுக்கப்படும். அப்போ இந்த நாலேஜ் எங்களுக்கெல்லாம் வளர்த்துக்கொள்ளணும். ஆகவே தப்சீர் பில் மாசூர்களில், அதாவது இப்படி தொகுக்கப்பட்ட தப்சீர் பில் மாசூர் என்ற அடிப்படையில் தொகுக்கப்பட்ட அந்த தப்சீர்களிலே இந்த மேற்சொன்ன நான் சொன்ன இந்த அறிஞருடைய அந்த அறிவிப்புகள் அது இருக்குது. ஆனால் அது நூலாக இல்லை, அதை நீங்கள் விளங்கிக்கொள்ளும். இந்த 6 பேர் நான் பின்னால் மேல் சொன்ன அந்த பேர்களுடைய எந்த அறிஞருடையும் தனி நூல் கிடையாது. ஆனால் அவங்களுடைய அறிவிப்புகள் எதில் இருக்குது? தப்சீர் பில் மௌசூர்னு சொல்லக்கூடிய அவ்வாறான தப்சீர்கள் இருக்கிறது. அதை நீங்கள் கொமனாக புரிந்து கொள்ளணும். ரைட். அடுத்த கட்டமாக தப்சீரை மாத்திரம் உள்ளடக்கிய அந்த விளக்க உரை வழங்கிய முஸ்ஹப், அதாவது குர்ஆன் மாதிரி புக் மாதிரி, முஸ்ஹப் நாம குர்ஆனுக்கும் சொல்லுவோம், முஸ்ஹப் என்ற ஒரு புக்குக்கும் சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி புக் வடிவத்திலே வழங்கிய ஒரு பெருமை யாருக்கு என்று சொன்னால் இமாம் இப்னு மாஜா, இவர் ஹதீஸ் கலை அறிஞர். இமாம் இப்னு ஜரீர் அத் தபரி, இது ஹதீஸ், இவர் தப்சீர் கலை அறிஞர் இப்னு ஜரீர். அதே போல் அபூபக்கர் அல் முந்திர், இமாம் இப்னு அபி ஹாத்தம், இப்னு ஹிப்பான், அல் ஹாக்கிம், இப்படிப்பட்டவர்கள் நாங்கள் குறிப்பிடலாம். ரைட். இவர்களது விளக்க உரைகள் எப்படி அமைந்ததென்றா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள், தாபீங்கள், தப தாபீங்கள் என்ற அந்த ஓர்டரை இஸ்னாத் அடிப்படையிலே தொகுத்தார்கள். இஸ்னாத் என்னன்னா அறிவிப்பாளர் வரிசையோடு, அறிவிப்பாளர் தொடரோடு அப்படி அவர்கள் தொகுத்தளிந்தார்கள். இவர்களை தொடர்ந்து வந்த பரம்பரையில் வந்த முஃபஸ்ஸிர்கள், இவர்களை பின்னால் வந்தவங்க தப்சீர் பில் மாசூரின் எல்லையை தாண்டவில்லை. அதாவது இவர்களுக்கு பின்னால் வந்தவங்களும் அதே மெத்தட்டை கையாண்டு கொண்டே போனார்கள். ஆயினும் அதாவது இக்காலத்தவர்களுள்ளே இஸ்மாயில் சுவைதி என்று சொல்லக்கூடியவர், அதே போன்ற முகாத்தில் பின் ஹையான், முகாத்தில் பின் சுலைமான் என்போர் குறிப்பிடத்தக்கவர். இவர்களால் எழுதப்பட்ட தப்சீர்களில் பல அதுவும் இன்றைக்கு கிடைக்கப்படுது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இது ஒரு வரலாற்று பதிவாக நாங்கள் விளங்கி கொள்ளணுக்கான. இவங்களோட தப்சீர்லாம் இல்லை, இந்த முகாத்தில் பின் சுலைமான், முகாத்தில் பின் ஹையான், அப்போ இவங்களோட தப்சீர் இன்றைக்கும் கிடைக்கப்பெறலை. ஆனால் இன்று ஆய்வாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக பழமையான தப்சீர்னு சொல்வதாக இருந்தால் எங்களுக்கு தெரியும் முஜாஹிதுன்னு சொல்லக்கூடிய அதாவது அந்த தாபீங்களில் மிக பிரபல்யமான ஒரு முஃபஸ்ஸிர் முஜாஹித் இப்னு ஜபர் அல் மக்கி. எனக்கு தெரியும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பிரபல்யமான மாணவர்களில் ஒருவர் தான் இந்த முஜாஹிதுன்னு சொல்லக்கூடியவர். ஆகவே இவர தப்சீர் இருக்கிறது. அதே போல் ஜைது பின் அலி, அதே போல் முகாத்திப் பின் சுலைமான் என்பவரது தப்சீர்கள் ஆகும். ரைட். எனினும் பரவலாக கிடைக்கும் தப்சீர் இப்னு ஜரீர் தபரி எழுதிய ஜாமிஉல் பயான், இதுதான் பரவலாக கிடைக்குது நமக்கு. ஜாமிஉல் பயான் அன் தஅவீலுல் குர்ஆன். அப்போ தப்சீர்களில் இமாம் தபரி ரஹிமஹுல்லாவுடைய தப்சீருடைய பேர் என்னன்னு சொன்னால் ஜாமிஉல் பயான் அன் தஅவீலுல் குர்ஆன். ஜாமிஉல் பயான் அன் தஅவீலுல் குர்ஆன். இதார் எழுதினது? இமாம் இப்னு தபரி ரஹிமஹுல்லா, இப்னு ஜரீர் தபரி, தப்சீர் ஜரீர் தபரின்னு சொல்லுவாங்க. ரைட். ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டு, இப்போ முதலாம் நூற்றாண்டு முடிஞ்சு ரெண்டாம் நூற்றாண்டு மூணாம் நூற்றாண்டு அப்படியே போய் 4ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறது ஹிஜ்ரி 400 என்ற பகுதி. அந்த 400 அந்த வருடத்தில் தப்சீர் கலை ஹதீஸில் இருந்து அப்படியே முழுமையாக பிரிந்து ஒரு தனிக்கலையாக விளங்கலாம். அப்படி விளங்கியதை காணலாம். அப்படின்னு அர்த்தம் என்ன? அதுகால வரைக்கும் தப்சீர்களுக்குள்ள என்ன செய்யும், ஹதீது கலைக்குள்ள தப்சீர் இப்படி மிக்ஸ் ஆகி தான் தப்சீர் வந்துச்சு. அப்போ ஒரு ரெண்டாம் நாங்கள் பார்த்தோம், ரெண்டாம் ஹிஜ்ரி 2ல் அது தனித்துவமாக தப்சீரை தொகுப்பதற்கு அவர்கள் முடிவெடுத்தாலும் அதுக்குள்ள ஹதீஸ்களும் சேர்ந்து தான் வந்துச்சு. ஆனால் தனியாக தப்சீர் கலை என்ற ஒரு ஒன்று தனியாக வர்ற ஒரு பகுதி எப்போ உருவாகிச்சுன்னு சொன்னால், ஏன்னா தப்சீர் கலை என்றது வந்து நாங்கள் இன்ஷால்லா படிப்போம். நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, தப்சீர் கலை என்றது நம்ம சாதாரணமாக குர்ஆனுக்கு விளக்கம் என்று மட்டுமல்ல, நாங்கள் அடுத்த வகுப்புகளை படிப்போம். உலூமுல் குர்ஆன் என்ற பகுதியில் 6 பெரும்பான்மை பகுதி, குர்ஆனுடைய அறிவு என்ற பகுதியில் 6 பெரும் தலைப்பு இருக்கிறது. அந்த 6 டொப்பிக்கில் ஒரு டொப்பிக் தான் தப்சீர். மற்ற 5 டொப்பிக்கு நாங்கள் படிக்கல. ஆனால் ஒரு டொப்பிக்குள்ளேயே அந்த தப்சீர் என்ற டொப்பிக்குள்ளே எத்தனையோ விஷயமும் இருக்குது. அதில் நாங்கள் அதை படித்தா கடல் போல அறிவு. அதனால் இந்த ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டில் தனிக்கலையாக தப்சீர் என்ற ஒரு பகுதி உருவாகியதுன்னு சொல்லலாம். அதில் இமாம் இப்னு மாஜா, இப்னு மாஜா ரஹ்மவுல்லா, அதே போல் ஜரீர் தபரி, இப்னு ஜரீர் தபரி, அதே போல் இப்னு அபி ஹாத்தம் முதலானவர்கள் எழுதிய தப்சீர் ஹதீஸ் தொகுப்பிலிருந்து வேறுபட்டு தனி தப்சீர்கள் என்று இனங்காணப்பட்டது. அப்போ இப்னு மாஜா அந்த ஹதீஸ் கிரந்தத்துக்குள்ளேயும் தப்சீர் இருக்குது, அது ஹதீஸ் தொகுப்பு. அதே போல் ஒவ்வொருத்தருடைய இதுக்குள்ளேயும் போயிட்டு பார்த்தால் அது தனியாக இருக்கும். இமாம் இப்னு அபி ஹாத்தமுடைய அதுக்குள்ளேயும் என்ன செய்யும், தனியாக ஒரு ஹதீஸ்களோடு கலந்ததாகத்தான் தப்சீர் இருக்கும். ஆனால் பிற்பட்ட காலங்களில் அவைகள் தனியாக ஒரு நூலுரு பெற்றதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. ஆகவே இதுதான் ஹதீஸ் காலத்துறை வளர்ச்சி, சட்டக்கலை, இதுக்கு காரணம் என்ன? ஏன் இந்த இப்படி தப்சீர் கலை தனியாக போனதுக்கு காரணம் என்ன சொன்னால், இக்கால பகுதியில் தான் ஹதீஸ் கலைத்துறை வளர்ச்சி பெற்றது. எங்களுக்கு தெரியும் ஹதீஸ் கலை என்றது அது ஒரு தனிப்பகுதி, அப்போ அது வளர்ச்சி பெற்றது. அதே மாதிரி சட்டக்கலை என்றது ஃபிக்கு, நாங்கள் ஃபிக்குன்னு படிப்போம், ஃபிக்கு உசூலுல் ஃபிக்குன்றெல்லாம் உசூல், அந்த ஃபிக்குடைய கலைகள் எல்லாம் அது உருவாகினத்தினால தப்சீர் என்றது என்ன செய்யப்பட்டுச்சு, ஒரு கலையாக அன்றைக்கு ஹிஜ்ரி 4க்கு பிறகு உருவாகுது. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பிற்பாடு உள்ள விஷயங்களை பற்றி நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற அடுத்தடுத்த தொடர்களை படிப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.